நூற்றி நாற்பதுக்கு ஒன்று என படமெடுத்த இலங்கை. ஐந்து புள்ளி இரண்டு ஓவரில் ஒன்பது விக்கெட்ஸ். அசால்ட்டாக சாய்த்த இந்தியா. சூரியகுமார் தலைமையில் மாஸ் வெற்றி. இலங்கைக்கு எதிராக அதனுடைய சொந்த மண்ணில் இந்திய cricket அணி மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடுகின்றது. அத்தொடரின் முதல் போட்டி ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி இலங்கையின் தம்புலா நகரில் இந்திய நேரப்படி இரவு ஏழு மணிக்கு தொடங்கியது. அதில் டாஸ் வென்ற இலங்கை முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்தியாவிற்கு ஜெய்ஷ்வால் மற்றும் shubmangill ஆகியோர் அதிரடியாக விளையாடி எழுபத்தி நான்கு ரன்கள் ஓபனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்து நல்ல துவக்கத்தை கொடுத்தனர். அதில் ஜெய்ஷ்வால் நாற்பது ரன்களும் shubmangill முப்பத்தி நான்கு ரன்களும் குவித்து அவுட் ஆனார்கள். அதனைத் தொடர்ந்து ஜோடி சேர்ந்த கேப்டன் suryakumaryadav மற்றும் rishabhpant ஆகியோர் மூன்றாவது விக்கெட்டுக்கு எண்பத்தி ஆறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து இந்தியாவை வலுப்படுத்தினார்கள். அதில் அதிரடியாக விளையாடிய சூரியகுமார் எட்டு பவுண்டரி இரண்டு சிக்சர்களுடன் ஐம்பத்தி எட்டு ரன்கள் விளாசி அவுட் ஆனார். அதேபோல மறுபுறம் தம்முடைய பங்கிற்கு அசத்தலாக விளையாடிய rishabhpant நாற்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்து அரை சதத்தை நழுவ விட்டு அவுட் ஆனார். இறுதியில் ஹர்திக் பாண்டியா ஒன்பது, ரியான் பராக் ஏழு, ரிங்கு சிங் ஒரு ரன்னில் அவுட் ஆனாலும் அக்ஷர் படேல் பத்து ரன்கள் எடுத்த உதவியுடன் இருபது ஓவரில் இந்தியா இருநூற்றி பதிமூன்று ரன்கள் குவித்தது. இலங்கை சார்பில் அதிகபட்சமாக பதிரானா நான்கு விக்கெட்டுகள் சாய்த்தார். அதனைத் தொடர்ந்து இருநூற்றி பதினான்கு ரன்களை துரத்திய இலங்கைக்கு பதும் நிசாங்கா மற்றும் குசால் மெண்டிஸ் ஆகியோர் ஜோடி சேர்ந்து அதிரடியாக விளையாடினர். ஓவருக்கு பத்து ரன்கள் குவித்து இந்திய பவுலர்களை வெளுத்த அந்த ஜோடி எண்பத்தி நான்கு ரன்கள் ஓபனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்து இலங்கைக்கு நல்ல துவக்கத்தை கொடுத்தது. அதில் குசால் மெண்டிஸ் நாற்பத்தி ஐந்து ரன்களில் அர்ஷ்தீப் வேகத்தில் அவுட் ஆனார். ஆனால் அடுத்து வந்த குசால் பெராராவுடன் ஜோடி சேர்ந்த நிசாங்கா தொடர்ந்து அதிரடியாக விளையாடினார். அதனால் பதினான்கு ஓவரில் நூற்றி நாற்பது ரன்கள் எடுத்த இலங்கை வெல்வதற்கான வாய்ப்பை அதிகரித்தது. ஆனால் அப்பொழுது நிசாங்காவை எழுபத்தி ஒன்பது ரன்களில் போல்ட் ஆக்கிய அக்ஷர் பட்டேல் அதே ஓவரில் பெராராவையும் இருபது ரன்களில் காலி செய்து திருப்பு முனையை உண்டாக்கினார். அடுத்து வந்த கேப்டன் அசலாங்கா சனாகா அடுத்தடுத்து டக் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்த நிலையில் மறுபுறம் அதிரடி காட்ட முயற்சித்து கமிழ்ந்த மெண்டிஸ் பனிரெண்டு ரன்களில் ரியான் பராக் சுழலில் சிக்கினார். இறுதியில் பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவரிலேயே இலங்கையை நூற்றி எழுபது ரன்களுக்கு சுருட்டிய இந்தியா நாற்பத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்கின்ற கணக்கில் முன்னிலை பெற்றது. குறிப்பாக கடைசி ஐந்து புள்ளி இரண்டு ஓவரில் முப்பது ரன்கள் மட்டும் கொடுத்த இந்தியா ஒன்பது விக்கெட்டுகள் எடுத்து அசால்ட்டாக வென்றது. இந்திய அணிக்கு அதிகபட்சமாக ரியான் பராக் மூன்று, அக்ஷர் பட்டேல் இரண்டு, அர்ஷ்தீப் சிங் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தனர். அந்த வகையில் புதிய கேப்டன் சூரியகுமார் மற்றும் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தலைமையில் இந்தியா தங்களுடைய பயணத்தை வெற்றிகரமாக துவங்கியது.